அமெரிக்காவின் ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பால் திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கோன் அட்டை சிறு வியாபாரிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க அரசு இந்திய பொருட்கள் மீது ஐம்பது விழுக்காடு வரி விதித்தது. இதன் காரணமாக திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுக்கு அமெரிக்க வர்த்தகர்கள் ஆர்டர்கள் வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளனர். இதனால் ஏற்றுமதியாளர்கள் நூற்பாலையிலிருந்து நூல் வாங்குவது மட்டுமின்றி கோன் அட்டை வாங்குவதும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் கோன் அட்டை தொழில் செய்து வரும் வியாபாரிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலையிழக்கும் அபாயமும் ஏற்படும் நிலை உள்ளதாக வியாபாரிகள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். எனவே மத்திய அரசு உடனடியாக திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுக்கு கடன் உதவி, நிவாரண உதவிகள் வழங்க வேண்டுமென கோன் அட்டை சிறு வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவங்க பாதிக்கிற விஷயம் நாலாயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து அவங்கள சார்ந்து தான் நாங்கள் எங்கள் தொழில் இருக்குது. ஸோ அவங்க பாதிப்படைகளை வந்து நாங்களும் பாதிப்படைகிறோம். ஒரு பேமெண்ட் வர்ற விஷயத்துல வந்து பாதிப்பு ஏற்படும். அவங்க உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுனா எங்களை நாங்கள் எங்ககிட்ட வாங்குறத ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ வந்து இது வந்து எல்லாமே ஒன்று சார்ந்து இருக்கிறதுனால வேலை இழப்பு ஏற்படாமல் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆதரவாக வந்து அவங்ககிட்ட வந்து பேசி அந்த வரி இழப்பை வந்து சரி செய்யணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்கோம்.